கடையநல்லூர் அருகே மாடு மேய்த்துக் கொண்டிருந்த மூதாட்டியை வெட்டி நகை பறிக்கப்பட்ட வழக்கில் இன்னும் குற்றவாளிகளை பிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். சின்னத்தம்பி நாடூரார் பள்ளிக்கூடம் தெருவைச் சேர்ந்த 68 வயது மூதாட்டியான பொன்னுக்கிளியை வெட்டிவிட்டு அவர் கழுத்தில் அணிந்திருந்த 40 கிராம் தங்கச் செயினை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். குற்றவாளிகளை பிடிக்க டிஎஸ்பி 40க்கும் மேற்பட்ட போலீசார் அடங்கிய 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஒரு வாரமாக தீவிர தேடுதல் பணி நடைபெற்று வருகிறது. சிகிச்சை பெற்று வந்த மூதாட்டி நலமுடன் திரும்பி குற்றவாளிகளை அடையாளம் காட்டுவார் என்று எண்ணப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புழலில் ஓடும் பேருந்தில் பள்ளி மாணவியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட இளைஞர் கைது செய்யப்பட்டார். காவாங்கரையைச் சேர்ந்த 16 வயது சிறுமி செங்குன்றத்தில் உள்ள தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். பள்ளி முடிந்து வீட்டிற்கு மாணவி
அத்தியாவசிய பொருட்களுக்கு என்னைக்குமே டிமாண்ட் குறையாது. சூப்பர் மார்க்கெட் வச்சு மாசம் 5 லட்ச ரூபாய் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு ஃப்ரீடம் ஆப்பை பார்த்து கத்துக்கோங்க.
பேருந்தில் சென்று கொண்டிருந்த போது அதில் பயணித்த காவாங்கரையைச் சேர்ந்த தினேஷ் என்ற இளைஞர் மாணவியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மாணவியின் அலறல் சத்தம் கேட்டு சக பயணிகள் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த புழல் அனைத்து மகளிர் போலீசார் தினேஷை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.